liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பெண் விடுதலை பேசும் தமிழ்நாட்டில் பெண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் நாள்தோறும் அதிகரித்து கொண்டே இருக்கு. பெண்களுக்கான பாதுகாப்பு ரொம்ப குறைவாக இருக்கு அப்படின்னு இந்த பெண் குழந்தைகள் அந்த வன்முறைக்கு எதிரான அந்த சர்வதேச தினத்துல தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. தமிழ்நாட்டில் பெண் விடுதலை பேசுறாங்க, ஆனா பெண்கள் பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரிச்சிருக்குன்னு அவருடைய குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆசிஃபாக்கள் தமிழ்நாட்டில் வன்புணர்வு செய்யப்படவில்லை. அவர் எதற்காக தமிழ்நாட்டை எல்லாவற்றுக்கும் சேர்த்துக் கொள்கிறார், எதற்காக திராவிட மாடல் அரசை சேர்த்துக் கொள்கிறார் என்பது அவருக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. நாம் வெளியிலிருந்து பார்க்கிறோம், விஜயினுடைய அரசியல் எதை நோக்கி நகர்கிறது என்பது நமக்கு தெரிகிறது. ஆனால் அவதூறுகளை அள்ளி வீசி அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் ஏன் விஜய்க்கு வந்தது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. ஆங்கிலத்திலே மில்லியன் டாலர் கொஸ்டின் என்று சொல்வார்கள். அது போன்றது ஒரு வினாக்கள் விஜயை நோக்கி எழுந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் நேர்மையாக அரசியல் செய்யலாம். ஆளுங்கட்சியை எதிர்த்துத்தான் அரசியல் செய்ய வந்திருக்கிறேன் என்று நீங்கள் மேடையில் பட்டவர்த்தனமாக அறிவிக்கவில்லை என்று சொன்னாலுமே கூட, நீங்கள் யாரை நோக்கி அம்புகளை வீசுகிறீர்கள் என்பதை புரியாத அளவுக்கு இங்கே ஒன்றும் அரசியல் புரிதலற்றவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை. உங்களுக்கு வேண்டுமானால் அரசியல் புரிதல் இல்லாமல் நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் நகர்ந்து வந்து திடீரென அரசியலுக்குள் குதித்திருக்கலாம். அந்த அரசியலுக்குள் குதிக்கின்ற என்கிற வார்த்தையை விஜய்க்குத்தான் பொருந்தும். எல்லோரும் அரசியலில் களம் காண்பார்கள், விஜய் மட்டும்தான் அரசியலில் குதித்திருக்கிறார் திடீரென வந்து, அப்படித்தான் சொல்ல வேண்டும். ஆனால் தொடர்ந்து தமிழ்நாட்டின் மீது கல்வி செய்கிற வேலையை செய்து கொண்டே இருக்கிறார். இங்கேதான் மகளிருக்கு இலவச பேருந்துகள் கொடுத்து அவர்களுடைய சுயமரியாதை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இங்கேதான் மகளிருக்காக தனியாக பள்ளிகள் திறக்கப்பட்டு அவர்களுடைய கல்வி கனவுகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இங்கேதான் மகளிருக்கென்று தனியாக பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட்டு கல்லூரிகள் உருவாக்கப்பட்டு அவர்களுடைய உயர் படிப்பு கனவுக்கு சிறகுகள் விரித்து வானமும் சிறகுமும் ஏற்படுத்தி தந்த மாநிலமாக தமிழ்நாடுதான் திகழ்கிறது. இப்படி நீங்கள் பட்டியல் போட்டால் நீண்ட நெடிய பட்டியலை போட்டுக்கொண்டே போக முடியும். மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிற மகளிர்களுக்கு சிறப்பு உதவித்தொகை என்று தருவது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான், வேறு எந்த மாநிலத்திலும் அப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் இல்லை. எனவே மகளிரை பாதுகாப்பதற்கு கண்ணை இமை எப்படி பாதுகாக்கிறதோ அதுபோல இந்த அரசுகள் பாதுகாத்து வந்திருக்கின்றன. இன்னும் ஒருபடி நான் மேலேயே சொல்கிறேனே, எதிர் தரப்பிலே இருந்தாலுமே கூட, பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி இருந்தாலுமே கூட, ஜெயலலிதா அம்மையார் ஒரு திட்டத்தை அறிவித்தார். என்ன திட்டம் என்று கேட்டால், சுய உதவி குழுக்களுக்கு சுழல் நிதி வழங்குகிற முயற்சியை கலைஞர் மேற்கொண்டார். அதை இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் செம்மைப்படுத்தினார். ஆனால் சுய உதவி குழுக்கள் இல்லாமல் மகளிருக்கு கடன் வழங்குகிற கூட்டுறவு திட்டம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். பின்னால் அதை எடப்பாடி பழனிசாமி செயல்படுத்தாமலேயே போனார் என்பது வேறு. அந்த திட்டத்தின் மூலமாக ஒரு லட்சம் ரூபாய்க்கு கீழே நிதியை பெற்றுக்கொண்டு ஆறு மாத காலங்கள் நீங்கள் திருப்பி செலுத்த தேவையில்லை.
ஆறு மாதத்துக்கு பின்பு மெல்ல மெல்ல அதை திருப்பி செலுத்துவதற்கு ஒரு குறைந்தபட்ச இஎம்ஐ ஸ்கீம் என்று வைப்பார்கள். அதன் மூலமாக திருப்பி கட்டிவிட முடியும். அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு கீழே தொண்ணூறாயிரமும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், தொண்ணூத்தி ஒன்பதாயிரமும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பெற்றுக்கொண்டு ஒரு சிறு தொழில் துவங்குவதற்கு, மகளிருக்கான வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு ஒரு திட்டத்தை அகில இந்திய அளவில் முதல் முதலில் உருவாக்கிய நாடு தமிழ்நாடு. அதை கொண்டு வந்த முதலமைச்சர் ஜெயலலிதா. இப்படி இரண்டு திராவிட இயக்கங்களும் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் செம்மைப்படுத்தி இருக்கின்றன என்கிற பட்டியலை நீங்கள் நெடிய பட்டியலாக போட்டுக்கொண்டே போக முடியும். ஆனால் விஜய்க்கு இந்த திட்டங்கள் குறித்தெல்லாம் தெரியாது. மகளிர் சுய உதவி குழு என்றால் என்னவென்று தெரியுமா விஜய்க்கு? அதனுடைய செயல்பாடுகள் என்னவென்று தெரியுமா? மகளிருக்கு இலவச பேருந்துகள் போய் கொண்டிருக்கிறது, அதனுடைய செயல்பாடுகள் என்ன என்பது தெரியுமா? இன்னொன்றையும் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டை பார்த்து காப்பி அடித்து விட்டு தான் இன்றைக்கு மகாராஷ்டிரத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது பாஜக. நீங்கள் மறுத்துவிடவே முடியாது. மா- மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜகவுக்கு எதிரான அலை நாடாளுமன்றத்தில் தேர்தலில் வீசியது. ஆனால் இப்போது ஏறக்குறைய அறுதி பெரும்பான்மை பெறுகிற அளவுக்கு பாஜக பலம் பெற்றது. எதற்காக ஹரியானா மாநில தேர்தலோடு சேர்த்து மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு தேர்தல் நடத்தவில்லை என்கிற சூழ்ச்சமம் விஜய்க்கு தெரியுமா? தேர்தல் ஆணையம் யாருடைய உத்தரவின் பேரில் ஒரு மாத காலம் தள்ளி வைத்தது மகாராஷ்டிரா தேர்தலை என்பது விஜய்க்கு தெரியுமா? அந்த அரசியலையும் விஜய் தெரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால் அவர் அடுத்த படத்துக்கு ஷூட்டிங்க்கு புறப்பட்டு போய்விட்டார் என்றுதான் செய்திகள் சொல்கின்றன. அவர் முழு நேர அரசியல் தலைவர் அல்ல, அவர் முழு நேர அரசியல்வாதி அல்ல. எனவே அவருக்கு சில செய்திகளை நாம் புரிய வைக்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்படுகிற
டிசம்பர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் முதல் மண்டல ரீதியாக அவர் ஆய்வு மேற்கொள்ள இருப்பதாகவும், இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுடைய ஊழல் பட்டியலை தயார் செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அதை கையில வச்சுட்டு ஆதாரத்தோடு அதுக்கப்புறம் விஜய் வந்து களத்துக்கு வருவாரு அப்படிங்கிறாங்கல்ல.
தாராளமாக ஆதாரங்களோடு விஜய் களத்துக்கு வரட்டும். அவர் கொடுக்கிற ஆதாரங்கள் உண்மையானதா பொய்யானதா என்பதை எடுத்துக்கொண்டு நாமும் களத்துக்கு வருவோம். liberty tamil வாயிலாகவே நானே பேசுகிறேன். அவர் கொடுக்கிற பட்டியலில் உண்மை இருக்கிறதா பொய் இருக்கிறதா என்று நீங்களே தேதி வாங்கிக் கொள்ளுங்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போது என்ன நடக்கிறது என்பதை யதார்த்தமாக விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். யதார்த்த அரசியல் என்பது ஒன்று இருக்கிறது என்பதை விஜய்க்கு நாம் உணர்த்தியாக வேண்டியிருக்கிறது. மராட்டிய மாநில தேர்தல் குறித்து பேசணும் அல்லவா, அந்த செய்தியை நான் நிறைவு செய்து விடுகிறேன். மராட்டிய மாநிலத்தில் மகளிருக்கு உதவித்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டம் செயல்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டை பார்த்து காப்பியடித்த திட்டம் தான். தமிழ்நாட்டை பார்த்து செயல்படுத்தப்பட்ட திட்டம் தான். ஐந்து மாத காலமாக அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்க முடியவில்லை. அந்த திட்டத்துக்கு பணத்தை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியவில்லை. அதை ரெண்டு மாசத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் அந்த பிரீத்திங் ஸ்பேஸ் எடுத்தாங்க தேர்தல் ஆணையத்தின் மூலமாக. இது விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக என்று சொன்னால், தமிழ்நாட்டை நோக்கி மகளிருக்காக எந்த பாதுகாப்பும் இல்லை, மகளிருக்கு எந்த செயல் திட்டங்களும் இல்லை என்று கல் வீசுகிறார் அல்லவா. ஒரே மாதத்தில் ஐயாயிரம் ரூபாயை கொண்டு போய் சேர்த்ததனுடைய விளைவுதான் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இன்னைக்கு ஒரு மகத்தான வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெற முடிந்தது. அதற்கு காரணம் தமிழ்நாடு காட்டிய வழி. நான் தமிழ்நாட்டுல பணம் கொடுத்தாங்க அதனால பணம் கொடுத்து வெற்றி பெற்றாங்கன்னு நான் சொல்ல வரல. தமிழ்நாட்டில் தேர்தல் வெற்றிக்கு பிறகு வாக்குறுதியை நிறைவேற்றினார்கள். ஆனால் மராட்டிய மாநிலத்தில் அந்த தேர்தல் வாக்குறுதியவே தேர்தலுக்கான பணமாக கொடுத்து வாக்கை அறுவடை செய்தார்கள். இதுதான் ரெண்டு மாநிலத்துக்கும் இருக்கிற வேறுபாடு.
ஆனால் திட்டத்தை எங்கிருந்து எடுத்துக்கொண்டார்கள்? தமிழ்நாட்டிலிருந்து தான் எடுத்துக்கொண்டார்கள். இப்படி நெடிய பட்டியலை என்னால் கொடுக்க முடியும். விஜய் இந்த அரசியலை எல்லாம் தெரிந்து கொண்டு அறிக்கைகள் தர வேண்டும். யாரோ எழுதி கொடுக்கிற அறிக்கையில் வெறுமனே கையெழுத்து போடாதீர்கள் விஜய். நீங்கள் கொஞ்சமாவது அரசியல் சிந்தனைக்கு உட்படுத்தி, அரசியல் ஆய்வுக்கு உட்படுத்தி, உங்களுக்கு இருக்கக்கூடிய பகுத்தறிவை பயன்படுத்தி இது சரிதானா, இது பேசுபொருள் ஆகுமா இல்லையா, இப்படிப்பட்ட அறிக்கைகளை தரலாமா தரக்கூடாதா என்று கொஞ்சமாவது சிந்தியுங்கள். உங்களுக்கு மூளை இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். நான் உங்களை குறைத்து மதிப்பிடவில்லை. எனவே நீங்கள் சிந்தித்து இனிமேலாவது அறிக்கையில் கையெழுத்து போடுங்கள். புஸ்ஸி ஆனந்தோ அல்லது மற்றவர்களோ கொண்டு வந்து கொடுக்கிற அறிக்கையில் வெறுமனே கையெழுத்து போட்டு விட்டீர்கள் என்றால் உங்களுடைய குரல் என்றுதான் நாங்கள் பேச முடியும். எதிர்வினையை உங்களுக்கு எதிராகத்தான் நாங்கள் ஆற்ற முடியும் என்பதை விஜய் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் குறித்து பேசுனீங்க, மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட விஷயங்கள் தமிழ்நாட்டிலிருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னு. மகாராஷ்டிரா தேர்தல் தோல்வி காங்கிரஸுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. ஆனால் பாஜகவுக்கு அது ஒரு பெரிய வெற்றியானாலும் அதை கொண்டாடுற ரீதியில பாஜக தலைமை இல்லை. ஏன்னா மகாராஷ்டிரா தேர்தலுக்கு அதிக அளவுல பணம் செலவழித்தவர் அதானின்னு சொல்லப்படுது. அந்த ஒரு பார்ட்டியில அதானி கலந்துக்கல, அதனால பாஜக தலைமையகம் அப்செட்டா இருக்கிறாங்க, அந்த பார்ட்டியவே தவிர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா இருபத்தோரு நாள்ல அமெரிக்காவில இருந்து அந்த நீதிமன்றத்துல பிடிவாரண்ட் போட்டாங்க. அது இருபத்தோரு நாளுக்குள்ள நீங்க விளக்கம் கொடுக்கணும்னு அதானிக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அப்செட்ல அதானி இருக்கிறாரு. அதனால மகாராஷ்டிரா தேர்தல் வெற்றி பெற்றாலுமே பாஜக தலைமை அப்செட்ல இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கருத்து குறித்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
adani மட்டுமா அப்செட் ஆயிருக்கிறாரு? modi யும் தான் அப்செட் ஆயிருக்கிறாரு. இந்த தேர்தலில் modi யினுடைய லேபிள் காட்டப்படாமல் ஒரு வெற்றி பெறப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் மராட்டிய மாநிலத்தினுடைய முடிவுகள் ஆர் எஸ் எஸ் புரட்டி போட்டன. அதற்கு காரணம் என்ன என்று கேட்டால் ஆர் எஸ் எஸ் களத்தில் இறங்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. முப்பது தொகுதிகளை வென்றது இந்தியா கூட்டணி. சரத்பவார், ஏக்நாத் ஷிண்டே, காங்கிரஸ் எல்லோரும் சேர்ந்து முப்பது இடங்களில் வெற்றி பெற்றார்கள். நீங்கள் முப்பதை சட்டமன்ற தேர்தலுக்கு கன்வெர்ட் பண்ண ஏறக்குறைய நூத்தி தொண்ணூறு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கணும் சார். எங்கே போனது அந்த வெற்றி? அப்போ ஆர் எஸ் எஸ் ரூட் காஸ்ல போய் ஒர்க் பண்ணிருக்கிறாங்க. இந்த முறை களத்துல இறங்கி modi ஒரே ஒரு முறைதான் பிரச்சாரத்துக்கு வந்தார். அமித்ஷாவினுடைய டூரை பல முறை கேன்சல் பண்ணாங்க. அப்போ என்ன சொல்ல விரும்புகிறது ஆர் எஸ் எஸ் என்று கேட்டால், modi அல்லாத ஒரு வெற்றியை நாங்கள் மராட்டிய மாநிலத்தில் பதிவு செய்வோம், modi ஒன்றும் எங்களுக்கு பெரிய பொருட்டல்ல என்பதை இந்த சட்டமன்ற தேர்தலில் ஆர் எஸ் எஸ் நிரூபித்திருக்கிறது. இது modi யினுடைய தூக்கத்தை கலைத்திருக்கிறது. எனவே அவரும் அப்செட்ல தான் இருக்கார். நாடாளுமன்றத்தினுடைய குளிர்கால கூட்டத்தொடர் துவங்க போகிறது. ஏற்கனவே ஒரு காந்தியை சமாளிக்க முடியாமல் தானே தடுமாறி கொண்டிருந்தார் modi. இப்போது இரண்டு காந்திகள் வருகிறார்களே, அதுவும் இந்திரா காந்தியினுடைய சாயலில் பிரியங்கா காந்தி வருகிறார், ராஜீவ் காந்தியினுடைய சாயலில் ராகுல் காந்தி வருகிறார். இந்த இரண்டு காந்திகளை எதிர்கொள்ள வேண்டும் என்கிற தூக்கத்தை தொலைத்து விட்டு இப்போது modi தடுமாறி கொண்டிருக்கிறார். ஒன்று. இன்னொன்று, இந்த தேர்தல் ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு மகிழ்ச்சியை தரவில்லை. காரணம் என்ன தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறது என்று வெளிப்படையாக நாம் பார்க்கிறோம், வெளியிலிருந்து பேசுகிற செய்தி. ஆனால் ஏக்நாத் ஷிண்டேவினுடைய நிலைமை என்ன? ஏக்நாத் ஷிண்டே தானே சார் இந்த சூத்திரதாரியாக இருந்தார். இப்படி ஒரு அரசு அமைவதற்கு நீங்க ஏக்நாத் ஷிண்டே இந்த கரத்தை பாஜகவுக்கு கொடுக்கவில்லை, இந்த வாய்ப்பை பாஜகவுக்கு தரவில்லை என்று சொன்னால் பாஜகவுக்கு முகமே கிடையாது மராட்டிய மாநிலத்துல. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து தொடங்குது சார் மராட்டிய மாநிலத்தினுடைய ஹிஸ்டரி. வழிநெடுகளை நீங்கள் பார்த்தால் இடையில் ஒரே ஒரு முறைதான் சிவசேனா வெற்றி பெற்றது. அந்த வாய்ப்பையும் சிவசேனாவுக்கு காங்கிரஸ் தாரை வார்த்து கொடுத்தது. காங்கிரஸ் கட்சிக்குள் எழுந்த முரண்பாடுகள். சரத்பவார் முதலமைச்சராக இருந்ததும் காங்கிரஸ் கட்சியில் தானே. தொடர் வெற்றியை காங்கிரஸ் தானே குவித்தது. காங்கிரசினுடைய அடர்த்தியான வாக்கு வங்கி நிறைந்த மாநிலங்களில் ஒரு மாநிலம் சார் மரா மராட்டிய மாநிலம். இப்போது பாஜகவுக்கு முகம் வந்திருக்கிறது என்று சொன்னால் ஏக்நாத் ஷிண்டே கொடுத்த முகம் தானே. ஏக்நாத் ஷிண்டேவுக்கு இன்னைக்கு என்ன நிலைமை? பாஜகவுக்கு இதுல இதுல ஒரு பாடம் இருக்கிறதாகவே நான் புரிந்து கொள்கிறேன். பாஜகவினுடைய வெற்றி வெறும் பாஜகவினுடைய வெற்றியாகவே நீங்கள் கணக்கில் கொள்ளக்கூடாது. பாஜக சொல்கிற செய்தி ஒன்று தமிழ்நாட்டுக்கும் இருக்கிறது, அதிமுகவுக்கும் இதேதான் நிலைமை. ஏக்நாத் ஷிண்டே போலதான் நீங்களும் மாறி போய் விடுவீர்கள் வருங்காலத்தில். அதுதான் இப்போது இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழல். எனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒட்டுமொத்த கூடாரத்திலும் மகிழ்ச்சி இல்லை. தேவேந்திர பட்னாவிஸை முதலமைச்சர் ஆக்கக்கூடாது என்று அமித்ஷா modi நினைக்கிறார்கள். ஆனால் தேவேந்திர பட்னாவிஸ் தான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று மோகன் பகவத்தும் ஆர் எஸ் எஸ் நினைக்கிறது. நிதின் கட்கரி அதைத்தான் நினைக்கிறார். நிதின் கட்கரி modi க்கு எதிரான ரேஸ்ல இப்ப இருக்கார். ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா நிறைவு பெற்றதற்கு பிறகு நிதின் கட்கரியை கொண்டு வந்து தேசிய முகமாக நிறுத்துவதற்கு ஆர் எஸ் எஸ் முயற்சி மேற்கொள்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படையாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிற காரணத்தால் கூட்டணி கட்சியாக இருக்கிற ஏக்நாத் ஷிண்டேவும் மகிழ்ச்சியில் இல்லை. ஏனென்று சொன்னால் அவருக்கு முதலமைச்சர் நாற்காலி இனிமேல் தரப்போவதில்லை என்பது உறுதியாகிவிட்டது. தேவேந்திர பட்னாவிஸை முதலமைச்சர் ஆக்கினால் மராட்டிய மாநிலம் நம் கைக்குள் இருக்காது என்பது அமித்ஷாவினுடைய கணக்கு, modi யினுடைய கணக்கு. அவர்களும் மகிழ்ச்சியாக இல்லை. முதலமைச்சர் நாற்காலி தனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பது ஏக்நாத் ஷிண்டேவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. அதனால் அவரும் மகிழ்ச்சியாக இல்லை. எனவே ஒட்டுமொத்தமாக பாஜக தரப்பில் யாருமே மகிழ்ச்சியாக இல்லை. அஜித் பவார் மட்டும் கனத்த மௌனத்தோடு இருக்கிறார். என்னை பொறுத்தவரையில் அஜித் பவார் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்றே தெரியவில்லை. ஆனால் அஜித் பவாருக்கு ஒரு வாய்ப்பு காத்திருக்கிறது. பிரதான எதிர்கட்சி அந்தஸ்து யாருக்குமே கிடைக்கவில்லை. ஒருவேளை மீண்டும் சரத்பவாரோடு அவர் இணைந்து கொண்டால் பிரதான எதிர்கட்சி அந்தஸ்து தேசியவாத காங்கிரசுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு அந்த வாய்ப்பும் இல்லையே. ஏக்நாத் ஷிண்டே அந்த டோரை கூட ஓபன் பண்ண முடியாத, திறந்துருவாரா உத்தவ் தாக்கரே? நிச்சயமாக திறக்க மாட்டார். எனவே அரசியலில் வெற்றியை குவித்திருந்தாலும் மராட்டிய மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள் பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் சுழன்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இந்த adani அவர்கள் குறித்து உங்களுடைய பார்வை என்னன்னா, இருபத்தோரு நாளுக்குள்ள அந்த விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி அமெரிக்கா நீதிமன்றம் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. இந்திய நீதிமன்றங்கள் போல இல்லை வெளிநாட்டு நீதிமன்றங்கள், குறிப்பாக அமெரிக்க நீதிமன்றங்கள் விளக்கம் கொடுக்கலன்னா அவர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பல்வேறு கருத்துக்கள் உலா வருது இல்லையா? நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
adani கைது உறுதி செய்யப்பட்டு விட்டதாகவே நான் உணர்கிறேன். குறிப்பாக இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அதிகார மையமும் அதானிக்கு துணையாக நின்றது. நாம் கடந்த காலத்திலேயே பார்த்தோம். ஹிண்டன்பர்கினுடைய அறிக்கை தெல்ல தெளிவாக ஒரு குற்றப்பத்திரிகை போல வெளியில வந்தது சார். நீங்கள் குற்றப்பத்திரிகை என்றுதான் அதை சொல்ல வேண்டும். அதில் இருக்கிற ஒரு புள்ளி கமாவையாவது நீங்கள் மறுத்துவிட முடியுமா? அதில் இருந்த ஆதாரங்களை நீங்கள் ஏதாவது ஒரு வகையிலாவது மறுதளிக்க முடியுமா? எதையுமே மறுதளிக்க முடியாது. இதை மையமாக வைத்து பார்லிமெண்டினுடைய அக்கௌண்ட்ஸ் கமிட்டி சார், பொது கணக்கு குழுவுக்கு தலைவராக இருக்கிற வேணுகோபால் கமிட்டி மீட்டிங்க்கு கூப்பிடுறாரு. யாரை கூப்பிடுறாரு? செபியினுடைய தலைவர் மாதவி பூரி புஷ்ஷ கூப்பிடுறாரு சார். மாதவி பூரி புஷ் எல்லா வகையிலும் ஸ்டாக் மேனிபுலேஷனுக்கு துணை நின்றிருக்கிறார். யாரு? செபியினுடைய தலைவர் அதானி குழுமத்துக்கு துணை நின்றிருக்கிறார். இதானே பரபரப்பு குற்றச்சாட்டு. அப்ப இந்த குற்றச்சாட்டை யார் விசாரித்திருக்க வேண்டும்? செபியினுடைய தலைவருக்கு கேள்விகளை யார் கேட்டிருக்க வேண்டும்? நிதித்துறை அமைச்சர் கேட்டிருக்கணுமா இல்லையா? நிர்மலா சீதாராமன் அம்மையார் எல்லா வகையிலும் வாய் மூடிக்கொண்டு மௌனமாகவே இருந்தார், கள்ள மௌனம் காத்தார். எனவே பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி பிஏசி ஒரு நோட்டீஸ் அனுப்புது சார். மாதவி பூரி புஷ் வரவே இல்லையே, பிஏசி முன்னாடி ஆஜராகவே இல்லையே. நீங்கள் விளக்கத்தை கொடுங்கள், இல்லை என்று சொல்லுங்கள், எனக்கும் இதற்கும் தொடர்பு இல்லை என்று சொல்லுங்கள், நான் சட்ட ரீதியாக இதை சந்திக்கிறதற்கு தயாராக இருக்கிறேன். புறக்கணிப்பது என்பது எந்த வகையில் சரியாக இருக்கும்? ஏன் நீங்க வரல? பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி இந்த பாராளுமன்றத்தால் நியமிக்கப்பட்ட குழு தானே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்டிருக்கிற குழு தானே, அதற்கு கேட்பதற்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? பாஜக என்ன சொன்னது? ஓடி போய் சபாநாயகர்கிட்ட அழுவுறீங்க, பேரவைத் தலைவர்கிட்ட, இவங்க விசாரிக்க கூடாது, இவர்களுக்கு முகாந்திரம் இல்லை. ஏன் சார் நீங்க இவ்வளவு பதட்டப்படுறீங்க? அதானியை பாதுகாப்பதற்கு எதற்காக ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய அதிகார மையமும் துணை நிற்கிறது? இப்ப இது உள்நாட்டுக்குள் இருந்த பிரச்சனை இப்ப வெளிநாட்டினுடைய பிரச்சனையாக மாறி போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற பரபரப்பு குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார் நிர்மலா சீதாராமன்? இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார் modi? இப்ப இதற்கு பதில் சொல்லி விடுவாரா பன்னாட்டு நீதிமன்றத்தில் அதானி? நிச்சயமாக பதில் சொல்ல முடியாது, எக்கு தப்பாக மாட்டிக் கொண்டிருக்கிறார். எனவே அவருடைய கைது நடவடிக்கை உறுதி செய்யப்பட்டு விட்டதா? நீங்க சொன்னீங்கல்ல, உலகத்துக்கே வழிகாட்டுகிற தலைவராக modi திகழ்கிறார், உலக நாடுகள் எல்லாம் modi யை கண்டு அஞ்சி நடுக்குகிறதுன்னு நீதிமன்றம் பிடிவாரண்டு போட்டுருவானே. நீங்க பேசுங்களேன், பன்னாட்டு நீதிமன்றத்துல அதானிக்கு வழக்கறிஞரா மாறுங்களேன். ஏன் நீங்க தான் அதானிக்கு புரோக்கரா பல நாட்களாக செயல்பட்டு இருக்கிறீங்களே, இப்ப வழ வழக்கறிஞரா மாறிடுங்க, மாறி அவருக்காக போய் ஆஜராகுங்க, உலக நீதிமன்றங்கள்ல போய் பேசுங்க, பன்னாட்டு நீதிமன்றங்கள்ல போய் அவருக்காக கேளுங்க, குரல் கொடுங்க. அவர் அப்பழுக்கற்றவர், எங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி பிடிப்பதற்காக கரங்களை கொடுத்தவர்னு பேச முடியுமா உங்களால? நிச்சயமாக modi யால் இனி அதானிக்கு உதவ முடியாத சூழல் வந்துவிட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதானியினுடைய கைதுக்கு பின்னால் பல முகங்கள் அம்பலப்பட போகிறது. அதற்கான நாள் வெகு விரைவில் வந்துவிட்டதாகவே நான் உணர்கிறேன்.
நன்றி தோழர், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.